வாங்க ஒரு கேரளா ஸ்டைலில் paladaipayasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நூறு கிராம் சீட் எடுத்துருக்கிறேன். சீட்டெல்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. நம்ம ஒரு கொதி வந்ததையும் போட்டதையும் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கால் மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். பால் ஒரு லிட்டர் எடுத்துக்கலாம். பொங்கி வருது, ஆஃப் பண்ணிடலாம். ஸ்லிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். வெயிட் போட வேண்டாம். கால் மணி நேரம் ஆயிருச்சு. இது சுடுதண்ணிலேயே நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு பாருங்க. தண்ணி வடிச்சிட்டு மறுபடியும் குளுந்தண்ணி ஊற்றி கழுவி வடிச்சு எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் முந்திரி சேர்த்துக்கலாம். அடுத்தது திராட்சை சேர்த்து உப்பு வந்ததை எடுத்துடலாம். சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பாலாடை நூறு கிராம் எடுத்தோம். சர்க்கரை இரநூறு கிராம் எடுத்திருக்கிறேன். கால் டம்ளர் தண்ணி சேர்த்து பச்சை வாசம் அடங்க வரைக்கும் இருக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. நீ பால் இதோட சேர்த்துக்கலாம். வேக வச்ச அரிசி பாலாடைய இதோட சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டு. அப்பப்போ கலக்கி விட்டுட்டே இருங்க. Kerala style paladaipayasam ready. Try பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.